முன்னொரு காலத்தில் பாண்டின்னு ஒருத்தன் காட்டுக்குள்ளே ஒத்தையாக நடந்து போய்கிட்டு இருந்தான். அது ரொம்ப அடர்ந்த காடு. அவனும் ஒத்தையாக காட்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டே இருந்தான். அவன் அப்படி போயிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு பேய் மரத்துலேருந்து அவனை பார்த்துக்கிட்டே இருந்தது.
<laughs> அட, இன்னைக்கு நல்ல சாப்பாடு தான் போல. ஒரு மனுஷனை சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு. ம், இப்போ என் நாக்கில் எச்சி ஊறுதே
அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி முன்னாடி பேய் போய் நின்றுச்சு.
டேய், என்ன ஒத்தையா அங்கே வந்துட்டு இருக்க? நான் உன்னை சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. உனக்கு என்னைய பார்த்தா பயமா இல்லையா?
நீ என்னைய என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோ, எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. நானே வாழ பிடிக்காம தான் இந்த காட்டுக்குள்ளே வந்தேன். நான் எதுக்கும் பயப்படல.
எதுக்கு வேலை படிக்கல? உனக்கு என்னாச்சு? நீ யாரையாவது லவ் பண்ணினியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தையே இருக்குது. ஆனால் நான் செஞ்ச தொழிலில் நஷ்டம் அடைஞ்சிட்டேன். என்னையே என்னோடய பொண்டாட்டி திட்டிட்டான். அதனால் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்.
அட பைத்தியக்காரா, மனைவி திட்டுனான்னு வீட்டை விட்டு போகணும்னா ஊரில் ஒருத்தங்கூட குடும்பம் நடத்த முடியாது.
நான் என்ன பண்ணுறது? என்னால் நஷ்டமான தொழிலை மீட்டெடுக்கவே முடியல. கடனும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. கடன்காரன் என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீட்டிலேயே என்னால் இருக்க முடியல. அதனால தான் காட்டுக்குள்ளே வந்துட்டேன்.
பைத்தியக்காரா, கடனை அடைக்க முடியலன்னு எல்லாரும் காட்டுக்குள்ளே வந்தால் அப்புறம் நான் எங்கே போகிறது? உங்கள் தொல்லை தாங்க முடியலன்னு தான் ஊரை விட்டு நானே காட்டுக்குள்ளே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, உனக்காக இல்லாட்டியும் உன் குழந்தைங்களுக்காக ஒன்று தரேன். ஆனால் இது எப்படி கிடைச்சிதுன்னு நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் இந்த ரகசியம் எத்தனை பேருக்கு தெரிய வருதோ அத்தனை பொருட்களும் காணாமல் போயிடும். <laughs>
அப்படி சொல்லிட்டு பேய் ஆயிரம் பொற்காசுகளை அவனுக்கு கொடுத்துச்சு.
இந்தா, இந்த காசுல வச்சு கடனை அடைச்சி சந்தோஷமாகிரு. இனிமேல் நீ காட்டுக்குள்ளே வரக்கூடாது.
ரொம்ப நன்றி பேயக்கா. நான் கடனாளியாக இருந்தனால யாருமே எனக்கு சோறு கூட போடல. ஆனால் நீங்கள் ஆயிரம் பொற்காசு கொடுத்து எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. இந்த உதவியை நான் எப்பயுமே மறக்கவே மாட்டேன். வாழ்நாள் ஃபுல்லும் இதை நினச்சிக்கிட்டே இருப்பேன்.
நல்லா ஞாபகம் இருக்கட்டும். நீ நான் தான் காசு கொடுத்தேன்னு சொன்னீன்னா ஆயிரம் காசுல இருந்து எத்தனை பேருக்கு ரகசியம் தெரியுதோ அத்தனை காசு காணாமல் போயிடும். நீ யாருக்கிட்டேயும் எதுவும் சொல்லக்கூடாது, புரியுதா? <laughs>
சரின்னு சொல்லிட்டு பாண்டி காசை வாங்கிட்டு காட்டு வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தான். எதிரில் ஒரு பாட்டி ரொம்ப முடியாமல் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. பேராண்டி, சாப்பிட்டு ரெண்டு நாளாகுது. ஏதாவது சாப்பிட இருந்தால் கூட, ஏதாவது காசு கொடுத்தா கூட நான் போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஏதாவது உதவி பண்ணுப்பா. இப்படி வயசான பாட்டி கேட்க கொடுக்க மனம் இல்லாத பாண்டி மனசுக்குள்ள, என்னது இந்த கிழவி எல்லாத்தையும் பார்த்த மாதிரி காசு கேட்குது, ஒருவேளை பார்த்துருக்குமோ? சேச்சா அப்படிலாம் இருக்காது, நான் தான் காட்டுக்குள்ளே இருந்தேன்ல, இது பேயக்கா கொடுத்த காசு, இது எனக்கு மட்டும்தான் சொந்தம். அப்புறம் பேயக்கா யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, யாருக்கிட்டையும் ஒரு ரூபா கூட நான் கொடுக்க மாட்டேன். கிழவி, நானே காசு இல்லாமல் தான் காட்டுக்குள்ளே வந்திருக்கேன், நீ வந்து என்கிட்ட கேட்குறியா? போ போ, வேற யாராவது போய் பாரு அப்படி சொல்லிட்டு ஒரு வழியாக அங்கிருந்து கிளம்பி தன்னோட வீட்டை வந்து அடைஞ்சான்.
ஏங்க எங்கெங்க போனீங்க ரெண்டு நாளா? வீட்டில் போட்டது போட்டபடியாக இருக்குது. வெளியே போய் சம்பாதிக்க தான் துப்பு இல்லை. வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்கலாம்ல.
இப்படி பாண்டியோட மனைவி வாய்க்கு வந்தபடி திட்ட பாண்டியோ இருக்கிற காசை எடுத்து காமிச்சான். இந்த இதில் ஆயிரம் பொற்காசு இருக்குது, இந்த கடனை எல்லாத்தையும் அடைச்சிட்டு மிச்சம் இருக்கிற காசு எல்லாமே நமக்கு தான். இனிமேல் என்னைய அவனே இவனையெல்லாம் திட்டக்கூடாது, புரியுதா?
ஏங்க என்னங்க இவ்வளோ காசு இருக்குது, ஏதாவது புதையல் கிடச்சிருச்சா?
பாண்டிய மனசுக்குள்ள, அட இது நம்ம மனைவி தானே, ரகசியத்தை சொல்லலாம், அப்படி சொன்னாலும் ஒரு காசு தானே மறையும், மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது காசு இருக்கும்ல, ஒரு காசு போனால் போகட்டும். ஏ இங்கே பாரு, நீ திட்டுனான்னு நான் கோச்சிக்கிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டேன். அங்கே போனேன், அங்கே ஒரு பேயக்கா இருந்தாங்க. அந்த பேயக்கா தான் இந்த காசெல்லாம் கொடுத்தாங்க. இந்த ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீயும் யாருக்கிட்டையும் சொல்லாத என்ன? பேய் சொன்ன கண்டிஷனை தன்னோட மனைவி கிட்ட பாண்டி சொல்லிட்டு நகையை தன்னோட மனைவி கிட்ட ஒப்படைச்சிட்டு அங்கேருந்து பாண்டி கிளம்பி போனான். அடுத்த நாள் விடிய ஆரம்பிச்சுது. பாண்டி தன்னோட மனைவி கிட்ட வந்தான். அடியே எங்கே இருக்க, சீக்கிரம் அந்த காசுகளை எடுத்துக்கிட்டு வா, கடனை அடைக்க போகணும், கடன்காரன் பார்த்தானா என்னை வெட்டியே போடுவான், சீக்கிரமா அவங்ககிட்ட போய் காசை கொடுக்கணும்
ஏங்க கத்துறீங்க? வீட்டுக்குள்ளே தான் எல்லா காசையும் வச்சுருக்கேன், எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? வாங்க போய் எடுத்துக்கலாம்.
அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தாங்க. வீட்டுக்குள்ளே காசு ஒன்று கூட இல்லை. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச பாண்டி தன்னோட மனைவி கிட்ட, ஆமாம் நான் உன்கிட்ட சொன்ன ரகசியத்தை நீ யாருக்கிட்டயா சொன்னியா?
ஏங்க அதுதான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது காசு இருக்குல்ல, ஒரு காசு தான் போனால் போயிட்டு போகுதுன்னு இந்த ரகசியத்தை எங்கள் அம்மா கிட்ட மட்டும்.
அடி பாவி, உங்கள் அம்மாட்ட நீ சொல்ல, உங்கள் அம்மா ஊரே சொல்ல, ஒரு நாள் நைட்டில் எல்லா காசுமே காணா போச்சேடி. இனிமேல் எந்த ரகசியத்தையும் உன்கிட்ட சொல்ல மாட்டேன், உன்கிட்ட சொன்னது மிகப்பெரிய தப்பு, இப்போ தான் எனக்கு புரியுது.
ஏங்க பேயக்காவை மறுபடியும் போய் பார்க்கலாங்களா? மறுபடியும் காசு தந்தாங்கன்னா நம்ம வாங்கி வச்சுக்கலாம், என்னை மன்னிச்சிருங்க.
இப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேயக்காவை பார்க்க காட்டுக்குள்ளே நடந்து வந்தாங்க. பேயக்கா பேயக்கா, நீங்கள் கொடுத்த காசெல்லாம் காணா போச்சு, மறுபடியும் எனக்கு காசு தரீங்களா?
ஏண்டா டேய், ஆயிரம் பொற்காசு வச்சிருந்த நீ அந்த பாட்டிக்கு ஒரு சாப்பாடு கூட வாங்கி தரல. மனுஷன் மனுஷனுக்கே உதவி பண்ண மாட்டேங்கிறீங்க. பேயானா உனக்கு உதவி பண்ணினேன், இனிமேல் நான் உனக்கு உதவி பண்ண மாட்டேன். இங்கேருந்து கிளம்பி போ முதல்ல.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், சில ரகசியங்கள் நம்மோடு இருப்பது நன்று. கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஷேர் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.